அல்லோ, வணக்கம் எல்லாருக்கும். இப்போ நம்ம வந்து வாக்க பை பேபி போறோம். எல்லாருமே இங்க டாக வாக்க டாக் தான் போவாங்க. நம்ம அக்கா வந்து
நடு ரோட்ல இருக்கீங்க.
நடு ரோட்ல இருக்கிறேன்னா, ஸோ நம்ம அக்கா வந்து லீவ் விட்டதுனால என்ன பண்றாங்க, சம்மர் பிரேக் விட்டாங்க. ஸோ என்ன பண்றாங்க அப்படின்னா சாப்பிட்றாங்க, அப்புறமா கேம்ஸ் விளையாடுறாங்க. ஸோ அதனால வந்து சைக்கிளை எடுத்துட்டு போய் காத்தடிக்கலாம் அப்படி சொல்றோம் போறோம். ஏன் வா சைக்கிள் எடுத்து ஓட்டலாம்ல, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஓட்டுறாங்கல்ல அப்படி சொன்னா என்ன சொல்றாங்க, சைக்கிள் ரெடியா இல்ல, காத்து இல்ல அப்படி சொல்றாங்க. இப்ப காத்து அடிக்கலாம் அப்படின்னு போனா அதுக்கு என்ன சொல்றாங்க, நாளைக்கு அடிச்சுக்கலாமா அப்படி சொல்றாங்க. வேற என்ன சொன்னீங்க, மறந்துருச்சு. ஒரு தடவை சொல்லுங்க எங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்காக ப்ளீஸ். யா, சொல்ல மாட்டாங்க. ஸோ ஏதாவது ஒரு காரணம் கண்டுபிடிச்சிட்டே இருக்கிறாங்க எஸ்கேப் ஆகுறதுக்கு. Meet my lazy baby.
So are you?
Thank you. நானும் அப்படிதானா, ஏன்னா நான் காலையில எந்திரிச்சு அவளை வேலை பார்த்து சமைச்சு முடிச்சு.
நான் ரெண்டு தடவை பாத்திரம் விளக்கிட்டேன்.
Thank you. அது உண்மைதான், ரெண்டு தடவை பாத்திரம் விளக்குனாங்க. Very good girl. நம்ம வந்து டிஷ் வாஷர்லாம் பாத்திரம் போடுறது இல்ல. இங்க இருக்க டிஷ் வாஷர்லாம் நல்லா விளக்கவே மாட்டேங்குது. ஸோ நம்மளுக்கு சுத்தமா வேணும்னா நம்ம பாத்திரம் கையில கழுவுனா தான் நல்லா இருக்கும். ஸோ இது பின்னாடி தெரியுதுல்ல, இதுதான் நம்ம கம்யூனிட்டி. உள்ள ஸ்விம்மிங் பூல்லாம் இருக்குது, அப்புறம் ஜிம் இருக்குது, சூப்பரான ஜிம் இருக்குது. அப்புறம் அது என்ன கோட்டு, வாலிபாலா பாஸ்கெட் பாலா ஏதோ.
தூளி தூளி,
ஆ? அந்த சைடு நீ வந்தா தானே தெரியும் மேடம்.
நான் வரேன்.
சூப்பரா இருக்கு அந்த சைடு, நீ வந்தாதான் தெரியும். ஸோ மேடம் வந்து வீட்லயே உட்காந்துட்டு இருக்காங்களா, அதனால உங்களுக்கு தெரியல. நம்ம புதுசா இங்க ஷிஃப்ட் ஆயிருக்கிறோம். இப்ப பாருங்க பிள்ளைங்களாம் எப்படி வந்து சைக்கிளிங் போறாங்க, செம்மையா ஓட்டிட்டு ஜாலியா போயிட்டு இருக்கிறாங்க. நம்மள அப்படின்னா நம்ம லேசியா ஃபீல் பண்றோம். ஸோ அதனால இந்த சைக்கிளுக்கு காத்து அடிச்சே ஆகணும்டா அப்படி சொல்லிட்டு தான் இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். நம்ம வீட்டுக்கு ஏத்தாப்புல ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கு. அந்த இங்க வந்து பெட்ரோல் பங்க்னு சொல்ல மாட்டாங்க, கேஸ் ஸ்டேஷன் அப்படி சொல்லுவாங்க. ஸோ அந்த கேஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு நம்ம காத்தடிக்க போறோம். அது எப்படி அடிப்பாங்க அப்படின்னு தெரியல. அந்த கார் டயருக்குலாம் அடிப்பாங்கல்ல, அதுவே சைக்கிளுக்கும் செட் ஆகும் அப்படி சொல்றாங்க. சரி போய் பார்க்கலாம். சைக்கிளை வச்சு ஏத்துறா அப்படி போறோம். Hello, I'm good, how are you? <laughs> So yeah, போலாம் பார்க்கலாம் வாங்க. என்ன பண்றோம்னு எனக்கே தெரியல. ஸோ போய் பார்த்துட்டு அப்டேட் பண்றோம். Thank you.
மழை பெய்ய போது.
இதுதான் நம்ம ஸ்விம்மிங் பூல். இப்படிதான் இருக்கும். நம்ம வந்து அந்த சைட் போயிட்டு எடுக்கலாம். அப்புறமா ஒரு நாள் ஸ்விம் பண்றப்போ எடுக்கலாம். அப்புறம் பாருங்க, இங்கோ எல்லா ரோசஸ் பூத்துருச்சு. வாவ், ரொம்ப பிரிட்டி ரோசஸ். இன்னும் நிறைய பூக்கும். ஆக்சுவலா இது வந்து இப்ப ஸ்டார்டிங் ஸ்டேட் அப்படின்னதுனால கொஞ்சமா பூக்குது. இல்லைன்னா இது ஃபுல்லுமே ரோசஸா இருக்கும். இன்னும் ஒரு 2 வீக்ஸ்ல வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எங்க போற? வா வா வா, போலாம். ஸோ இது வந்து ஃபிட்னஸ் சென்டர், ஜிம்மு தான். ஸோ ஆல்ரெடி மக்கள்லாம் வந்து வராங்க. நைட்டு ஃபுல்லுமே 24 ஹவர்ஸ் தான் ஆக்சுவலாக. ஸோ நைட் ஷிஃப்ட்லாம் போயிட்டு வரவங்கலாம் ஜிம்மு யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே கார் நடந்து வரணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஸ்னோ டயத்துலலாம் நம்ம நடந்து இவ்வளோ தூரம் வரணும்னு அவசியம் இல்லை. இது கொஞ்சம் பெரிய கம்யூனிட்டி, வீடெல்லாம் தள்ளி தள்ளி தான் இருக்குது. ஆனால் ஸோ நடந்து வர முடியாது. அதனால காரை வந்து இங்கே போட்டுட்டு அப்படியே ஜிம்மை யூஸ் பண்ணிட்டு தென் எல்லாரும் திருப்பி போயிடுவாங்க. ஸ்விம்மிங் பண்ண வந்தாலும் அதே மாதிரி தான் இங்கே ஸ்விம் பண்ணிட்டு அப்படியே போயிடுவாங்க. நம்ம வீடு அப்படி கொஞ்சம் மெயின் ரோட்ல தான் இருக்குது. வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல உங்களுக்கு வால்மார்ட்டு, ஆல்டி, காஸ்கோ அதெல்லாம் இருக்கும். ஸோ மெயினாக வந்து நம்ம இப்போ இவ வந்து நெக்ஸ்ட் இயர் வந்து ஹை ஸ்கூல் போகிறதுனால நம்ம இந்த கம்யூனிட்டி கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, இந்த ஏரியா. ஸோ அதனால இங்கே. ஸோ the gas station பக்கத்தில் வந்தாச்சு. ரொம்ப நாள் கழிச்சு நடக்கிறோமா, ரொம்ப தூரம் நடக்க முடியல. இப்போ என்ன ஒரு 2 மைல்ஸ் கூட நம்ம வரல, 1 மைல் தான் வந்திருப்போம். அதுக்கே இளைக்குது, வயசாயிடுச்சுல.
15 மினிட்ஸ்.
எதுக்கு 15 மினிட்ஸ் இருக்கு?
வால்மார்ட்டுக்கு.
So what?
ஆனா நீங்க
How do you know?
நான் சர்ச் பண்ணேன்.
வால்மார்ட் நடந்து போனா 15 மினிட்ஸ் கூட நடக்க முடியும் ஒரு நாளைக்கு.
15 minutes.
So what, 15 minutes is
நான் நடப்பேம்மா, உங்களை பத்தி சொல்றேன். நீங்க இது கூட நடக்க மாட்டீங்கன்ட்டு.
okay. நான் நடக்க மாட்டேன்னு சொல்லல. இவ்வளவு நாள் நம்ம நடக்காம வீட்டுல உட்கார்ந்து இருந்தனால, உட்கார்ந்து இல்ல, ஸ்னோ ஐயா உட்காந்துலாம் இல்ல, ஸ்னோ இருக்கிறதுனால நம்ம வெளியில எல்லாம் வந்து இந்த மாதிரி நேச்சுரலா நடக்க முடியல.
ஸோ இதுக்கே டயர்ட் ஆகுது.
சரி ஜிம்முக்கு போய் எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்னாலும் நம்மளுக்கு வந்து மூடு வர மாட்டேங்குது. ஸ்கூலுக்கு போக வர்றதுக்கே கரெக்டா இருக்குது. இப்போ லீவ் விட்டோனதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் மென்டலி ஃப்ரீயா இருக்கிறதுனால ஸோ இந்த வாக்கிங்லாம் நம்ம போலான்னு பிளான் பண்ணியிருக்கிறோம்.
Dad,
என்னோட கையில புக்கும்
பொருளும்
பொருளும் நிறைய நிறைய இருக்கு. அப்புறம் உங்களுக்கு வேணுங்கிறத அள்ளி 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 கொடுப்பேன்.
எல்லாத்தையும் நான்
பேக் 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 பேக், ஒரு பேக் பேக் போட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. சிலர் வந்து அதை தான் சொன்னாங்க. ஸோ இங்க ஏர் ஃப்ரீ ஏர்னு போட்டிருக்குது. ஸோ இதுல தான் நம்ம வந்து இப்ப காத்தடிக்க போறோம். பார்க்கலாம் காத்து வருதான்னு சொல்லிட்டு. டப்புன்னு வெடிச்சிருச்சுன்னா ஓ my cash, எவ்வளோ அடிக்கணும்னு தெரியலையே. இது 35ன்றது காருக்கு. Let's see.
நாமெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது 50 காசு 1 ரூபாய்க்கெல்லாம் சைக்கிள் வாடகைக்கு எடுத்து ஊரே சுத்துவோம்ல. ஸோ இந்த பசங்க அதெல்லாம் என்ஜாய் பண்ணலன்னு ரொம்ப கஷ்டமா இருக்குது எனக்கு. சைக்கிள் ரொம்ப நாள் வீட்டிலே நிப்பாட்டி இருந்தனால காற்று அவ்வளோவா ஏற மாட்டேன்ருச்சு. So front and back check பண்ணி செக் பண்ணி ஏற்றுற மாதிரி இருந்துச்சு. எனக்கு நிறைய அடித்தாலும் இன்கேஸ் நம்மளுக்கு டப்புன்னு வெடிச்சிருச்சுன்னா, ஏன்னா இது வந்து காருக்கு அடிக்கிற ஏரோட பிளேஸு.
போதும் போதும் போதும். ஹார்ட் ஆயிடுச்சா? ஓகே, பின்னாடி
ஸோ நம்ம வந்து சைக்கிளுக்கு அடிக்கிறோம். ஸோ எந்த அளவுக்கு நம்மளுக்கு சைக்கிளுக்கு ஒத்து வரும்னு தெரியல.
இது ஓகேயா?
இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து இந்த மாதிரி பெட்ரோல் பங்க்கில் வந்து ஏர் ஃபில் பண்ணுறது சைக்கிளுக்கு. ஸோ அது எந்த அளவுக்கு நம்மளுக்கு தெரியல. இது ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொன்னாங்க. ஸோ அதனால தான் நம்ம இங்கே வந்து ட்ரை பண்ணுறோம். நல்லா தான் இருக்குது ஆக்சுவலாக. அந்த நாப் ரெண்டுமே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது. சைக்கிளுக்கும் அந்த மெஷினில் இருக்கிற நாபும் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆச்சு. ஸோ நம்மளுக்கு லைட் லைட்டாக இன்க்ரீஸ் ஆகிறத பொறுத்து நம்ம ஏர் ஃபில் பண்ணிக்க முடிஞ்சிச்சு. ஸோ கொஞ்சமாக ஃபில் பண்ணனால ஓட்டி பார்த்துட்டு இன்கேஸ் நம்ம உட்காரும் போது நம்ம வெயிட்டுக்கு தாங்கி அப்போ இன்னும் கொஞ்சம் இறங்கும் இல்லையா நம்மளுக்கு.
ரொம்ப சின்ன சைக்கிளா இருக்குது. ஏன்னா சின்ன பிள்ளையில வாங்கினது.
ஸோ அதெல்லாம் செக் பண்ணிட்டு ஓட்டி ஓட்டி பார்த்து கரெக்டாக நம்ம ஏறி உட்காந்துட்டாலும் அது காற்று வந்து டயர் இறங்காம இருக்குதா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு பண்ணிட்டு ட்ரை பண்ணோம்.
நீ பெரிய சைக்கிள் பார்க்கணும். முன்னாடி இருந்த வீட்டுல வந்து அவ்வளவா சைக்கிள் யூஸ் ஆகாது. அதனால பெருசா வாங்கல. இனிமே ஏதாவது ஓட்ட சொல்லணும்.
இது ஆக்சுவலாக ரொம்ப சின்ன சைக்கிள். ஸோ எனக்கு ஓட்டுறதுக்கு ரொம்ப சின்ன சைக்கிளாக இருந்துச்சு. நானும் ஒரு ரவுண்ட் அப்படியே போய் பார்த்தேன். ஸோ ரொம்ப நாள் கழித்து நம்மளுக்கு ஒரு சைக்கிள் ஓட்டின திருப்தி.
Come back.
So அதுக்கப்புறம் திருப்பி வீட்டுக்கு வந்துட்டோம். இனிமேல் டெய்லி ஓட்ட வைக்கலான்னு இருக்கிறேன். Thank you for வாட்சிங் this video and thank you for subscribing.